Hello friends, so we are in the Hindol Forest Road, Badamba, Cuttack districts, and we are finally in the forest road, and there are two waterfalls that are very amazing, and we have to go there. First one is the Dabarkhol and second one is the Deojhar waterfall. So this place looking like very natural and the scenic view is looking like very amazing, and you find everything there.
உண்மையிலேயே நம்ம நண்பர் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் ரொம்பவுமே ஒரு அருமையான அனுபவமாக உங்களுக்கு இருக்குன்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் அப்படிப்பட்ட ஒரு இடம்தான், ஹிண்டோல் படாம்பா காட்டுப்பகுதிகள். ஸோ இது odisha மாநிலத்தின் அதிகமான யானைகளின் எண்ணிக்கையை கொண்ட ஒரு காட்டுப்பகுதி. அங்கே தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் travel பண்ண போகிறது எங்கே இருந்துன்னா ஒடிசாவோட குர்தா ரோடு ரயில்வே ஸ்டேஷன். இது எங்கே இருக்குன்னா புவனேஸ்வருக்கு முன்னால் உள்ள ஒரு மிகப்பெரிய ரயில்வே ஜங்ஷன். அங்கேருந்து 80 கிலோமீட்டர் வடக்கில் நம்ம பயணித்தோன்னா நம்ம இப்போ வந்திருக்கிற இந்த ஹிண்டோல் படாம்பா காட்டுப்பகுதிகளை வந்து அடையலாம். இது எங்கே இருக்குன்னா நம்ம கடந்த முறை பார்த்த சிங்கநாத் டெம்பிள் வீடியோ பார்க்கலைன்னா போய் கண்டிப்பாக பாருங்கள். ஒடிசாவின் மிக நீளமான ஜீவநதியான மகாநதியின் மேலே கட்டப்பட்ட ஆற்றுப்பாலத்தின் நடுப்பகுதியில் அமைஞ்ச ஒரு சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தை தாண்டி ஒரு 30 கிலோமீட்டர் நம்ம பயணித்தோன்னா மகாநதியோட வடக்கு கரையில் அமைஞ்சிருக்கிறது தாங்க இந்த ஹிண்டோல் படாம்பா காப்பு காட்டுப்பகுதிகள். இந்த காட்டுப்பகுதியோட சிறப்பு என்னென்னா ஒடிசாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக 2100 யானைகள் இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் தோராயமாக 240 முதல் 400 யானைகள், அதாவது யானைகளின் அடர்த்தி அதிகமாக கொண்ட காட்டுப்பகுதியாக இது விளங்குது. இது பார்த்துட்டோன்னா நம்ம இப்போ உள்ளே பார்க்கக்கூடிய dhenkanal ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்கு உட்பட்ட ஹிண்டோல் படாம்பா காட்டுப்பகுதிக்குள்ளே நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 57 ஆண் யானைகளும் 74 பெண் யானைகளும் இதர சிறு யானைகளும் சேர்த்து தோராயமாக 400 யானைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டுப்பகுதிகளை தொடர்ந்து அருகே அமைந்துள்ள திகர்படா வனவிலங்கு சரணாலயம், அத்தகார் ஃபாரஸ்ட் பகுதிகள், சத்கோசியா புலிகள் சரணாலயம்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற மாதிரி சுற்றி பசுமையான மலைப்பகுதிகள், ஈரமான சாலைகள் மற்றும் லேசாக தூறும் தூறல். இந்த நாள் முழுவதும் இப்படி தாங்க போக போகுது. வாங்க இந்த காணொலியில் நாம் இந்த அழகான வனப்பகுதிக்குள்ளே போய் ஒரு சிறிய மலையேற்றம், அதை தொடர்ந்து இரண்டு அழகான அருவிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாக நம்ம பார்க்க போகிற அருவி தாபர்கொலா அருவின்னு சொல்லக்கூடிய அருவிகள். இது ரெண்டு அடுக்குகளை கொண்டது. கீழே ஒரு சிறிய அருவியும் அதை தொடர்ந்து மேலே ஒரு பெரிய அருவியும் இருக்கும். அதை நம்ம ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே ஒரு சிறிய நடைப்பயணமாக உள்ளே போய் பார்க்கணும். இதுதாங்க நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இடம். இந்த ரம்மியமான காட்டு சாலையில் இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு எதிரே உள்ள ரோட்டு வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இது ஒரு 2.5 கிலோமீட்டர் நீளமுடைய ஒரு அழகான சாலை வழி பயணமாக, காட்டு வழி பயணமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆபத்தும் நிறைஞ்சதுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி யானைகள் அதிகம் வசிக்கக்கூடிய காட்டுப்பகுதி. இதை தொடர்ந்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது deojhar waterfalls. இது கொஞ்சம் அதிக ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ். இருந்தாலும் இந்த மாதிரி டென்ஸான காட்டுப்பகுதிக்குள்ளே போக வேண்டிய மாதிரி இருக்காது. அதனால் முதல்ல நம்ம இந்த ரம்மியமான காட்டுப்பகுதிகளை ரசிச்சுக்கிட்டே உள்ளே இருக்கக்கூடிய அந்த அருவிகளை காணலாம். அந்த அருவிக்குள்ளே போகும்போது நம்ம எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்கள் பல நடந்துச்சு. அதையெல்லாம் இனிமேல் நீங்கள் லைவாகவே பார்க்க போகிறீங்க, ஒரிஜினல் ஆடியோவோட. சாரலோட பேஞ்ச அந்த ஒரு நாள் ரொம்பவுமே அருமையாக எங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இந்த elephant யானையோட சாணம் வந்து இங்கே ஆரம்பித்தது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான தொடர்கதையாக போச்சு. வாங்க பார்க்கலாம்.
மக்களே, நம்ம பார்க்குறதா எலிஃபண்ட்டோட யானையோட கால் தடம். பார்த்தா தெரியும், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் சமீபத்தில் வந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க ரம்மியமான அமைதியான காடு. பார்த்தா தெரியும், யானைகளோட ப்ரெசன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. உங்ககிட்ட பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ். ரீசண்டாக தான் அந்த யானை போயிருக்கு நடந்து. எங்கே வேணாலும் பக்கத்தில் இருக்கலாம்.
நம்ம பார்க்க போகிறது கீழே உள்ள வாட்டர் ஃபால்ஸ். இது வழியாக மேலே ஏறி போகணுன்னா இதோட மேலே உள்ள இன்னொரு வாட்டர் ஃபால்ஸையும் பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம கீழே போவோம். இந்த பக்கமாக கால் தடம் போயிருக்கு. இங்கே இருக்குது வாட்டர் ஃபால்ஸ்.
ତାପରେ ଗୋଡ଼ ଚିହ୍ନ ଆମର ତାପରେ ଗୋଡ଼।
மக்களே, இதுதான் நம்ம பார்க்க வந்த முதல் வாட்டர் ஃபால்ஸ். மக்களே, இப்போ நம்ம பார்க்க வந்த முதல் வாட்டர் ஃபால்ஸ் இதுதான். அதோட இதுக்கு மேலே ஒரு வாட்டர் ஃபால்ஸ், கீழே ஒன்று இருக்குது. இப்போ நம்ம கீழே இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். வர்ற வழி முழுவதுமே யானையோட பிண்டங்களும் கால் தடங்களும் மட்டும்தான் இருக்குது. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க வாட்டர் ஃபால்ஸ் ஃபுல்லாக பக்கத்து. மக்களே, இதை சர்ப்ரைஸ் கிஃப்ட். யானையோட பிண்டம் ஜஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸுக்கு கீழே.
Something there. Suppose ଗୋଟେ ଭାବୁଡ଼ି ଗୋଟେ।
மக்களை, இப்போ நம்ம பார்த்துருக்கிறது முதல்ல இருக்க வாட்டர் ஃபால்ஸோட கீழே இருக்கிற சின்ன அருவி. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுக்கு மேலே இருக்கிற அருவி. அதுக்கு வாங்க போவோம்.
Hi guys, now you can feel the adventurous trekking. Come on.
மக்களே, இங்கே பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு மரம். அந்த மரத்துக்கடியில் ஒரு சின்ன குகை. மிரட்டலான ஒரு இடம், சும்மா சொல்லக்கூடாது.
இந்த பக்கம் இருந்து பார்த்தா நமக்கு அதோட பிரம்மாண்டம் தெரில. ஆனால் கீழேருந்து பார்க்கும்போது செம்ம மிரட்டலாக இருந்துச்சு. நம்ம இப்போ கீழே பார்த்த அருவி, அதுக்கு மேலே இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே இன்னொரு ஒரு பெரிய அருவி மேலே இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இடத்த பாருங்கள், எவ்வளோ அமைதியாக பிரம்மாண்டமாக இருக்கும். இது ஒரு மினி குகை மாதிரியே இருக்குது. Full area. அக்கா பாருங்க. ஓஹோ, அருமை. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லைன்ற மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டே இருக்கு. ஓ, நாம் வந்துட்டோம் பெரிய வாட்டர் ஃபால்ஸ். இங்கே பாருங்க. ஓஹோ, பிரம்மாண்டம், செம்மையாக இருக்கு. ஓஹோ, பெருசு கண்ணா பெருசு. ஓ மக்களை எங்கே பாருங்க. ஓஹோ, செம்ம. அது சின்னது இல்லைங்க, ரொம்ப பெருசு. மக்களே, இதுதாங்க நம்ம பார்க்க வந்த முதல்ல பெரிய அருவி, டாபர் ஹோல் அருவி. இங்கே பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு நிசப்தமான இடம். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே இங்கே மக்கள் கொஞ்சம் பேர் வர்றாங்க. அது இளைஞர்கள் மட்டும்தான் வர்றாங்க. ஏன்னா மிகவுமே யானைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கிற ஏரியா. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபாரஸ்ட் சார்பில் ஒரு ப்ரொடெக்ஷன் கிடையாது. இது ஒரு எப்போவுமே திறந்தான் இருக்கும் வருடம் முழுக்க. அதனால் இது வந்து நம்ம ஓன் ரிஸ்கில் தான் வர்றோம். ஆனால் அப்படி வரும்போதும் இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்கும்போது அதெல்லாம் மறந்தே போயிடும். இவ்வளவு இரைச்சலுக்கான அந்த அருவி பக்கத்திலேயே பொறுமையாக உட்காந்து தனக்கு தேவையான உணவை தேடக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சி தொகுப்பு. இதை நம்ம ஆங்கிலத்தில் மட்பட்லின்னு சொல்லுவோம்.
இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸுக்கு ஜஸ்ட்டு கீழே இருக்க பாறையில் ஒரு பட்டர்ஃப்ளை வந்து மட் பெட்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கு ரொம்ப நேரம். அதுக்கு பின்னால் வாட்டர் ஃபால்ஸ் செம்மையாக இருக்குல்ல. என்ன மக்களே, இது நம்ம பார்த்த அந்த முதல் அருவியிலேருந்து ரெண்டாம் அருவிக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய மிக அருமையான ஒரு சாலை பகுதி. இது வந்து மரங்களால் முழுக்க மூடப்பட்டு ரொம்ப ரம்யமான ஒரு 100 மீட்டர் பயணம்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த முதல் அருவி அந்த யானை சாணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த வந்த ஒவ்வொரு நொடியுமே அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடையும் அதே நேரத்தில் யானை எங்கே இருக்குமோன்ற ஒரு பயத்தோட கூடிய ஒரு பாதையாக இருந்துச்சு. இப்போ நம்ம அங்கேருந்து இந்த சாலை வழியாக ஒரு 3 முதல் 4 கிலோமீட்டர் தள்ளி வரும்போது நம்ம இப்போ பார்க்க போகிற ரெண்டாவது மற்றும் ரொம்ப பிரசித்தி பெற்ற deojhar அருவின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது அருவிக்கு நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இதுவுமே முழுக்க முழுக்க வனப்பகுதிக்கு தொட்டடுத்து இருக்கக்கூடிய ஒரு சாலை. இதுலேயுமே யானை கடக்கும் பகுதின்ற சைன் போர்டு 2-3 இடத்துல நம்ம பார்க்கலாம். அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சாலை பகுதி. அங்கே நம்ம இங்கே வந்து நமக்கு வந்து செக் போஸ்ட்டுமே இருக்குது. இங்கே வந்து ஒரு 20 ரூபா கட்டணமும் வசூலிக்கிறாங்க. ஆனால் முன்னாடி பார்த்த அருவி அப்படி கிடையாது. இங்கே நம்ம கொடுத்துட்டு வண்டியை வாகன நிறுத்தும் இடத்துல நிறுத்திட்டு இங்கே ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம உள்ளே நடந்து போகணும். சாலை வசதியுமே சிறப்பாக செஞ்சுருக்காங்க. போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த மூங்கில் காடு வந்து கொஞ்சம் ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பகுதியாக கண்டிப்பாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய பறவைகளின் சத்தம் மற்றும் நிசப்தமான ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நாம் போகும்போதே அந்த காட்டருவிக்கு மேலே வந்து ஒரு பாலம் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம இயற்கையை ரசித்தபடி மேலே நடந்து செல்வதற்காக. இப்போதைக்கு நம்ம ஆற்று வழியாக நடந்து போகிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு இந்த பாலம் உருவானதுக்கப்புறமா இன்னுமே இந்த இடம் மிகவும் ரம்மியமாக இருக்குன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நான் இந்த அருவிக்கு போகும்போது எனக்கு தோணுனது என்னென்னா, கொஞ்சம் இந்த சாலை போல் உள்ள கட்டமைப்பை கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். ஏன்னா இது ஒரு வனத்துக்குள்ளே நடந்து போகக்கூடிய ஒரு ஃபீலை வந்து நம்மக்கிட்டேருந்து எடுக்கிறது. அதை தவிர்த்துட்டு மண் சாலையாகவே கொஞ்சம் குறுகலான மண் சாலையாகவே கொடுத்துருந்தா இன்னுமே ஒரு முழுமையாக நம்ம அந்த வனத்தோட அந்த நிசப்தத்தையும் அந்த ஒரிஜினாலிட்டியும் ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம கொடுக்கும். இப்போ நம்ம பார்க்குறதாங்க அந்த இரண்டாவது அருவி, deojhar அருவி. இங்கே நம்ம நல்லாவே உள்ளே போய் இருந்து குளிக்கக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு அருவி இது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம முன்னால் பார்த்த அருவிக்கு குடும்பத்தோடு செல்வது ஒரு உகந்த விஷயமா இருக்காது. ஏன்னா முழுமையாகவே ஒரு பாதுகாப்புன்றது இல்லாத ஒரு அருவி. ஆனால் இந்த அருவி அப்படி இல்லை. ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறிய கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஒரு அருவி. குடும்பத்தோடு வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இங்கே இருக்குது. இந்த அருவியில் மழைக்காலம் வந்து உச்சகட்டத்தை அடையும் போது தண்ணீரோட பரப்பு வந்து மிக அதிகமாக இருக்கும். அப்போ நம்மளால் குளிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு குறைவான அளவில் தண்ணீர் விழும்போது நம்ம இருந்து குளிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. முக்கியமாக மழைக்காலங்களில் இந்த அருவிகளுக்கு வருவதை முழுமையாக தவிர்த்துறது நல்லது. ஏன்னா யானைகளோட நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கும்.
நமக்காகவும் நம்மளோட எதிர்கால சந்ததிக்காகவும் இந்த வனங்களையும் வனத்தை சார்ந்த வளங்களையும் பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியது யானைகள். இந்த யானைகளையும் அவை சார்ந்த காடுகளையும் நாம் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் இயற்கையை நேசித்து அதை இருக்கிறவாறே பார்த்து ரசித்து விட்டு செல்வது நமது கடமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டு காட்டு வழி பாதையோடு சென்ற ஒரு த்ரில் பயணம் மற்றும் அங்குள்ள அழகிய 3 அருவிகள் மற்றும் சில நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இங்கிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது ராம்குமார்.